அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கான துறையை தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிற இந்த பிளேலிஸ்ட்டில் பாகம் ரெண்டில் இருக்கும். பாகம் ஒன்றில், அதாவது இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் உங்கள் இயல்புகளை நிர்ணயிக்கிற கிரகம் எது அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தோம். ஸோ அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு உங்களை ஆளும் கிரகம், உங்களோட இயல்பு எந்த கிரகத்தின் அடிப்படையில் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதில் ஒரு பாயிண்ட்டை நம்ம சொல்ல மறந்துட்டோம். அது என்னென்னா, குறைந்த பாகை பெற்ற கிரகம். உங்கள் ஜாதகத்தில் எல்லா கிரகமும் ஒன்றுலேருந்து முப்பது டிகிரிக்குள்ளே ஏதோ ஒரு டிகிரியில் இருக்கும். அப்படி லிஸ்ட் எடுத்து பார்த்து எந்த கிரகம் ரொம்ப கம்மியான டிகிரி, ஒரு டிகிரி இருக்கலாம், ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கலாம், அல்லது எயிட் இருக்கலாம், டென் இருக்கலாம், அல்லது ஜீரோ இருக்கலாம், ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் இருக்கலாம். இப்படி எது குறைந்த பாகையாக இருக்குதோ, ஒன்பது கிரகத்தில் எது குறைந்த பாகையாக இருக்கோ அதை நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. அதன் இயல்புகளும் உங்களுக்குள்ள அதிகமாக இருக்கும். அந்த இயல்புகளையும் நீங்கள் ரெகுலராக வெளிப்படுத்திட்டு தான் இருப்பீங்க. அதை பற்றி நினைப்பீங்க, அதை பற்றி செயல்படுவீங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம அஞ்சு பாயிண்ட் சொல்லியிருந்தோம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்கு. ஆட்சி, உச்சம், நீச்சம், வக்ரம், சுப கிரகங்களோட பார்வை சேர்க்கை. இப்போ அதோட குறைந்த பாகையும் சேர்த்துக்குங்க. இந்த ஆறு கேட்டகரியை வச்சு தான் நீங்கள் எந்த கிரகத்தின் அடிப்படையில் இருக்கீங்க அப்படிங்கிறத ஷார்ட் லிஸ்ட் பண்ணணும். ஓகே, இது போன வீடியோவோடது. இப்போ இந்த வீடியோவை தான் பார்க்கலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த கிரகம் உங்களை அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த கிரகத்தோட வெவ்வேறு பரிமாணங்களை புரிஞ்சுக்கணும். அதோட பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, பீப்புள் ஹேண்ட்லிங் எப்படி இருக்கும், ப்ரெஷர் ஹேண்ட்லிங் எப்படி இருக்கும், க்ரியேட்டிவிட்டி எப்படி இருக்கும், அசிஸ்ட் பண்ணுறது, அதாவது வேலை பண்ணுற நேச்சர் அவங்களுக்கு எப்படி இருக்கும், பொதுவாக இருக்கிற பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ் என்ன, டூஸ் அண்ட் டோன்ஸ் என்ன அப்படின்னு பல பரிமாணங்களை நீங்கள் எந்தளவு புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவு அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி முன்னேற்றமாக கொண்டு போக முடியும். ஓகே, இப்போ ஆல்ரெடி என்ன கிரகம்னு கண்டுபிடிச்சாச்சு. அந்த கிரகத்தோட வெவ்வேறு பரிமாணங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு நோக்கம். இதில் நம்ம ஒன்பது கிரகத்தோட பொதுவான நேச்சரை, பொதுவான சில சில வார்த்தைகளை சொல்லுவோம், சில காரகத்துவத்தை சொல்லுவோம். இது போக உங்களுக்கு பிடித்தமான மற்ற ஜோதிடர்கள் சொல்லியிருக்க கிரக காரகத்துவங்கள், அதோட குணங்கள், சைக்காலஜி, அது எப்படி ரியாக்ட் பண்ணும், அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனல்லையுமே எல்லா கிரகத்தோட பிளேலிஸ்ட்டும் இருக்கும், அதையுமே பாருங்கள். ஆக மொத்தம் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். ஓகே, இப்போ நம்ம ஒன்பது கிரகத்தோட அடிப்படை இயல்புகளை புரிஞ்சுக்கிறோம். உங்களை ஆளும் கிரகம் எதுன்னு பார்த்து அந்த கிரகத்தோட நேச்சரையும் நீங்கள் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இப்போ சூரியன். சூரியனாலே நிர்வாகம், ஆளுமை, வழிநடத்துதல், தவறுகளை சரி செய்தல், கட்டமைத்தல், பேரு, புகழ், ஆட்சி, அதிகாரம், இந்த மாதிரி ஆளுமை சம்மந்தப்பட்ட ஒரு பாசிட்டிவ்ஸ் இருக்கும். இப்போ நம்ம சொல்ல போகிறது எல்லாமே ஒன்பது கிரகத்தோட வெவ்வேறு எக்ஸ்ட்ரீம், பாசிட்டிவாகவும் இருக்கும், நெகட்டிவாக இருக்கும், இல்லை வேறு ஆப்ஷன்ஸாகவும் இருக்கும். ஸோ அது என்னன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி உங்கள் வேலை தொழில் ரோலை சூஸ் பண்ணும்போது சரியாக அது உங்களுக்கு பொருந்தும். ஓகே, இப்போ சூரியனோட நெகட்டிவ்னு பார்த்தா அதிகமாக கற்பனை பண்ணும், பேர் புகழுக்கு ஏங்கும், சுயநலமாக இருக்கும், ஈகோயிஸ்டிக்காக இருக்கும், தான்கிற தன்மை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும், சுயநலமாக இருக்கும். அப்புறம் இறங்கி வராத தன்மை, பெருசாக இறங்கி வந்து எல்லார் கூடயும் மிங்கிளாகியெல்லாம் இருக்காது, எல்லாத்துக்கும் மேலே தனியாக இருக்கணும்னு நினைக்கும். அப்புறம் சில நேரங்களில் மற்றவங்களை துச்சமாக நினைக்கும், கீழ்த்தனமாக நினைக்கும், அடிமையாக நினைக்கும், அதிகாரத்தை திணிக்க ட்ரை பண்ணும். இந்த மாதிரியெல்லாம் சூரியன் வலுத்தவங்க, சூரியன் அதிக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஜாதகர்கள் பண்ணுவாங்க. அதே போல் இவங்க மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்கில்லுக்கு ஓகே, அப்படிங்கிற ஒரு ரோலுக்கு ஓகே. அதே மாதிரி அசிஸ்டண்ட், ஒரு தலைமையின் கீழே ஒரு மேலதிகாரி கீழே வேலை பார்க்குறதுல இவங்களுக்கு பொருந்தாது, ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க, அடுத்த ரோலை பார்த்து போயிடுவாங்க. ப்ரெஷர் ஹேண்ட்லிங் ஈஸியாக பண்ணிடுவாங்க, க்ரியேட்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதில் எல்லாமே இவங்க ஓகே தான். அடுத்து சந்திரன். சந்திரன்னா அதோட பாசிட்டிவ்ஸு அப்படின்னு பார்த்தா அன்பு, அரவணைப்பு, உபசரிப்பு, ஏற்றுக்கொள்கிற தன்மை, பொறுமை, அக்கறை, பொறுப்பு, ரசனை, காமம், காதல், ஈடுபாடு, இரக்கம், உணர்ச்சிகள், உணர்ச்சி வசப்படுதல், இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவாகவும் இருக்கும். உணர்ச்சி வசப்படுதல் வராது, ஆனால் நிறைய உணர்வுகள் சார்ந்த பாசிட்டிவ்ஸ் சந்திரன் வளர்த்தவங்களுக்கு இருக்கும். அதே போல் நெகட்டிவ்னு பார்த்தா சந்திரன் வளர்த்தவங்களுக்கு குழப்பம், பதட்டம், சென்சிட்டிவு, பொசசிவு, எதிர்பார்ப்பு, ஏமாற்றம், மன பாதிப்பு, உணர்ச்சிக்கு டக்குன்னு ஆட்படுறது, டென்ஷன் ஆகிறது, கோவப்படுறது, இப்படி உணர்வுகள் சார்ந்த நெகட்டிவ்ஸ் சந்திரன் வளர்த்தவங்களுக்கு இருக்கும். அடுத்து இவங்க ப்ரெஷர் ஹேண்ட்லிங்க்கு பெருசாக செட் ஆக மாட்டாங்க, ரொம்ப வருத்தப்படுவாங்க, ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ப்ரெஷரான சுச்சுவேஷனில் ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் அங்கே எல்லாமே தெரியும் இவங்களுக்கு, ஆனால் அதை ஃபேஸ் பண்ணுறதுல தான் இவங்களுக்கு கொஞ்சம் முடியாமையாக இருக்கும். சந்திரன் இன்ஃப்ளூயன்சிங் கிரகமாக இருந்தால் மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறதுலையுமே ஒரு சின்ன சங்கடம் இருக்கும், பர்ஃபெக்டாக அதுக்கு பொருந்த மாட்டாங்க. க்ரியேட்டிவிட்டி உண்டு, அதுக்கான டைம் மட்டும் கொடுக்கணும். ரொம்ப ரெஸ்பான்சிபிளான, அக்கறையான, ஒன்றே பார்த்து பார்த்து செய்கிற நபர்கள், அந்த மாதிரி வேலைகளை இவங்களுக்கு தரும்போது சூப்பராக பண்ணுவாங்க. இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை வேலைகளில் அசிஸ்டண்ட்டாக இருந்து வேலை பார்க்குறதுக்கு சந்திரன் வளர்த்தவங்க சூப்பராக ஒர்த்தாக இருப்பாங்க. அடுத்து செவ்வாய்னு பார்க்கலாம். செவ்வாய்னா நீங்களே நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. கோபம், வேகம், ஆளுமை, வேலை வாங்குதல், அதிகாரம், வீரம், வீரியம், தைரியம், பாதுகாத்தல், போலீஸு, கட்டுக்கோப்பு, இப்படி நிறைய விதமான பாசிட்டிவான செயல்கள், எண்ணங்கள், சம்பவங்கள் இருக்கும். நெகட்டிவ்னு பார்த்தா ஈகோ, டென்ஷன், இரக்கமில்லாதத்தனம், கோபம், கொடூரம், போட்டி, பொறாமை, இப்படி நிறைய நெகட்டிவும் இருக்குது. ஸோ இது பாசிட்டிவ், நெகட்டிவ், இந்த ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரீமில் தான் நீங்கள் இருப்பீங்க. மேனேஜ்மெண்ட்டுக்கு இவங்க ஓகே, மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறதுக்கு இவங்க ஓகே, பக்காவாக பண்ணுவாங்க. க்ரியேட்டிவிட்டியுமே இவங்களுக்கு வரும், நல்லா முயற்சி பண்ணாங்கன்னா அதுக்கான க்ரியேட்டிவிட்டி உடனே வந்துடும். ப்ரெஷர் ஹேண்ட்லிங் இவங்களுக்கு செட் ஆகாது, சண்டை போட்டுருவாங்க, இவங்களுக்கு ஈகோ ஹர்ட் ஆயிரும். ஸோ இவங்களுக்கான அங்கீகாரம் கொடுத்தா மட்டும்தான் அங்கே இருப்பாங்க. அசிஸ்டண்ட்டாக ஒரு தலைமையின் கீழே இறங்கி வேலை பார்க்குறதுக்கு இவங்க செட் ஆக மாட்டாங்க. ஓரளவு கௌரவமான பதவி, ஓரளவு சொல்கிறத கேட்டிருந்தால் மட்டும்தான் இவங்க அங்கே இருப்பாங்க. இல்லை ஒரு போட்டி இருக்குது, அடக்குமுறைக்கு, கருத்து திணிப்பு இருக்குன்னா அந்த இடத்துல இவங்க இருக்க விரும்ப மாட்டாங்க. அடுத்து சுக்கிரன்.
சுக்கிரனோட பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தா அழகு, ஆடம்பரம், சுத்தம், சுகபோகம், பணம், காதல், காமம், ஃபேஷன், கவர்ச்சி, பொழுதுபோக்கு, சுற்றுலா, இப்படி நிறைய இருக்குது. ஆக மொத்தம் லக்ஸுரியஸாக சந்தோஷமாக செலவழித்து ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறதுக்கு கவர்ச்சியாக வாழணும் அப்படிங்கிறது தான் முக்கிய நோக்கமாக இருக்கும். அதுக்கான எண்ணங்கள், செயல்கள், சம்பவங்கள் தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் இவங்களுக்கு நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தா பல காதல்கள், காதல் முறிவு, போதை பழக்கம், தவறான காதல்கள், அதீத சுகபோக நாட்டம், அதீத ஆடம்பரம், அதீத செலவு, அதிக எதிர்பார்ப்பு, அதிக ஏமாற்றம், உறவு சிக்கல்கள், இந்த மாதிரி நிறைய நெகட்டிவ் இருக்கும். அதே போல் இவங்க தொழில் வேலை அப்படின்னு பார்த்தா மேனேஜ்மெண்ட் பீப்புளுக்கு ஓகே. மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃபாக இவங்க சூப்பராக வேலை பார்ப்பாங்க. க்ரியேட்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து டிசைன் பண்ணி நீட்டாக கொடுப்பாங்க, ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. ப்ரெஷர் ஹேண்ட்லிங்க்கு நேக்காக எப்படி ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணி யார் தலையில் எதை கட்டிட்டு விலகணுமோ விலகிடுவாங்க. முழுமையான ப்ரெஷரான சுச்சுவேஷனில் இவங்க ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. அந்த இடத்துல ஒன்று இருந்து சமாளிச்சிருவாங்க, இல்லைன்னா வெளியே வந்துடுவாங்க. அதை போராடிக்கிட்டு அங்கேயே கஷ்டப்பட்டுக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஸோ ப்ரெஷருக்கு இவங்க முழு சூட்டபிள் இல்லை, ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். அசிஸ்டண்ட் ரோலுக்கு, எந்த ஒரு அசிஸ்டண்ட் ரோலுக்குமே இவங்க சூட்டபிள் தான். கரெக்டாக அசிஸ்ட் பண்ணிடுவாங்க. என்ன கைடன்ஸ் தேவையோ, என்ன உதவி தேவையோ அதை இறங்கி தேவையான அளவு பண்ணிடுவாங்க. அடுத்து குரு. குருன்னா உங்களுக்கு நீங்களே நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. குருவோட பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தா ஆசிரியர், ஆசான், குரு, சொல்லிக் கொடுக்குறவர், வழி நடத்துகிறவர், தயார்படுத்துகிறவர், ஒரு நன்மதிப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, ஆன்மீகம், நிர்வாகம், இப்படி மேலிருந்து வழி நடத்துதல், ஒரு குருவாக இருந்து செயல்படுத்துகிற எல்லா ரோலுக்குமே, அது எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே இவங்க சூப்பராக வேலை பண்ணுவாங்க. அது குடும்பமாக இருந்தாலும் சரி. அதே போல் அதோட நெகட்டிவ் சைடு அப்படின்னு பார்த்தா சோம்பேறித்தனம், உடல் உழைப்பு இல்லாதத்தனம், ஒயிட் காலராக மட்டும் இருக்கிறது, இறங்கி வராமல் இருக்கிறது, பிடிவாதம், குறை கூறுதல், குற்றம் காணுதல், மரியாதை குறைவாக நடத்தல், சமாதானம் குறைவான ஆளுங்க, அநியாயமாக நடக்கிறதே நியாயப்படுத்துகிற தன்மை, எல்லா தப்புக்குள்ளேயும் ஒரு நியாயத்தை வச்சுக்கிட்டு அதை மறுபடியும் மறுபடியும் அந்த தப்பை மறுபடியும் மறுபடியும் செய்கிறவங்க, இப்படியான கேரக்டர் எல்லாமே குரு நெகட்டிவாக எக்ஸ்ட்ரீமில் இருக்கிற நபர்கள் செய்வாங்க. இவங்க மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறதுக்கு ஓகே. ஏன்னா இவங்க முழுக்க முழுக்க அப்படி ஒரு நேச்சர் தான். Management staff, teacher, guider, trainer, consultant, இதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக வேலை பார்ப்பாங்க. க்ரியேட்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும். ப்ரெஷர் ஹேண்ட்லிங்க்கு இவங்க செட் ஆக மாட்டாங்க. ப்ரெஷரான சுச்சுவேஷனில் இவங்க ரொம்ப நாளுக்கு இருக்க மாட்டாங்க. ப்ராப்பராக அதுக்கான டைம் எடுத்து சரியான வழிகாட்டுதல், நிர்வாகம் செய்தல் மட்டும்தான் இவங்களுக்கு பிடிக்கும். குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே குறிப்பிட்ட விஷயங்களை ரொம்ப ஹார்டாக ஹார்ஷாலாம் பிஹேவ் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு பிடிக்காது. ஹார்ட் ஒர்க் இருக்காது. அதே மாதிரி அசிஸ்டண்ட்டாகவும் ரொம்ப நாளுக்கு இருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக உணர முடியாது. ஸோ இது குருவோடது. அடுத்து புதனோட எக்ஸ்ட்ரீம்ஸ் பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தா நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது. இவங்க நிறைய திறமையான ஆளுங்க.
அறிவு, சமயோஜித புத்தி, திறமை, வித்தை, பேச்சு, கற்றல், காமம், அதே மாதிரி நடுநிலைத்தன்மை, மீடியேட்டர், தேர்ட் பார்ட்டி, கம்யூனிகேட்டர், இப்படி பாசிட்டிவ்ஸான நிறைய எண்ணங்கள், செயல்கள், சம்பவங்கள் புதனுக்கு நிறைய உண்டு. அதே போல் நெகட்டிவ்னு பார்த்தா முறையற்ற காதல், முறையற்ற காமம், ஏமாற்றுதல், ஏமாறுதல், தவறான தகவல்கள், இவங்க செய்கிற வேலையில் தவறான விஷயங்களை செய்தல், புத்தி சுவாதீனம் இல்லாமல் போகிறது, மறந்து போகிறது, பேச்சாற்றல் குறைவு, கம்யூனிகேஷன் பண்ணுறதுல பிரச்சனை, இப்படி நிறைய நெகட்டிவும் புதனுக்கு இருக்குது. இவங்க எல்லா துறையிலையுமே ஓகே தான். மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், க்ரியேட்டிவிட்டியாக இருக்கட்டும், ப்ரெஷர் ஹேண்ட்லிங்காக இருக்கட்டும், அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஓவராலாக கரெக்டாக செயல்படுறதுக்கு சூட்டபிளான ஆள் தான். ஸோ புதன் வளர்த்தவங்க எல்லா எல்லா இண்டஸ்ட்ரிக்குமே பொருத்தமான ஆள் தான். எல்லாத்துலேயுமே ஆவரேஜாக ஓகேயான மார்க்கை வாங்கிடுவாங்க. அடுத்து ராகுவோட பார்ப்போம். ராகுன்னா நிறைய நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தா புது கண்டுபிடிப்பு, அடுத்த கட்ட முயற்சி, முன்னேற்றம், ஆசை, லக்ஸூரியஸான வாழ்வு, சுகபோக வாழ்வு, நிறைய தேடுதல், பயணம், எதுவாக இருந்தாலும் அதில் அதீத நாட்டம், இப்படி நிறைய பாசிட்டிவ்ஸ் ராகுவில் இருக்குது. ஒரு பெரிய மிகப்பெரிய சாம்ராஜ்யம் உருவாக்குறது, மிகப்பெரிய சொத்து உருவாக்குறது, மிகப்பெரிய கண்டுபிடிப்பு பண்ணுறது, மாசா எண்ணிக்கையில் பல மடங்கு இருக்கிற எந்த செயலாக இருந்தாலும் சரி, சம்பவமாக இருந்தாலும் சரி, எண்ணங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு ராகுவோட சப்போர்ட் இருந்தால், ராகுவோட பாசிட்டிவ் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். அதே போல் ராகுவுக்கு நெகட்டிவுமே நிறைய இருக்குது. எல்லா இடத்துலையும் முறைகேடான வழிகள், காதல், காமம், போதை, இரக்கமில்லாதத்தனம், அதர்மம், பிரச்சனை, போராட்டம், திருட்டுத்தனம், ஏமாற்றுதல், நேர்மை இல்லாதத்தனம், இப்படி நிறைய நெகட்டிவ்ஸுமே இருக்குது. ராகு இன்ஃப்ளூயன்சிங் கிரகமாக இருந்தால் இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் தான் ஏதோ ஒன்றில் இருப்பீங்க. அடுத்து மேனேஜ்மெண்ட் பீப்புளுக்கு இவங்க ஓகே, நல்ல மேனேஜ்மெண்ட் பீப்புளாக இருப்பாங்க, நிர்வாகத்திறமை கொண்டவங்க, ப்ரெஷரை நேக்காக ஹேண்டில் பண்ணிடுவாங்க, க்ரியேட்டிவிட்டி அபரிமிதமாக இருக்கும். அசிஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு தலைமையின் கீழே வேலை பார்க்குறதுக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான், ரொம்ப நாள் அதில் இருக்க முடியாது. அது அந்த ரோல் அவங்களுக்கு கன்வின்சிங்காக அடுத்தடுத்து முன்னேற்றத்தை போகிற மாதிரி ஒரு ஆசை, நோக்கம், ரோல் இருந்தால் மட்டும்தான் அதில் இருப்பாங்க. ஸோ இது ராகுக்கு. கேதுக்குன்னு பார்த்தா அதுலேயுமே நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது, நிறைய நெகட்டிவ் இருக்குது. அதில் பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தா ஞானம், பக்தி, ஆன்மீகம், அறிவு, தத்துவம், ஆராய்ச்சி, சிந்தனை, அறம், நியாயம், தர்மம், சட்டம், அதே போல் முக்தி, விழிப்புணர்வு, அறிவுலேயே பேரறிவாக இருக்கிறது, ரொம்ப நாலேஜபிள், எல்லாத்த பற்றின நாலேஜு, இது எல்லாமே கேதுவோட பாசிட்டிவ்ஸு. கேதுவோட நெகட்டிவ் இன்னொரு எண்டு எப்படின்னா விரக்தி, வெறுமை, தனிமை, பொறுப்பு துறப்பு, பொறுப்பை துறந்துட்டு போகிறது, விலகிறது, தலைமறைவாயிடுறது, வெறுப்பை வெளிப்படுத்துறது, இப்படி நிறைய நெகட்டிவுமே கேதுவுக்கு உண்டு. இது எந்த சுச்சுவேஷனில் இருக்காங்க, அவங்க எந்த மாதிரி ஐடியாலஜியில் உணர்தலில் இருக்காங்கன்றதை பொறுத்து தான் அவங்களோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் வெளியே வரும். இவங்க மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃபுக்கு பெருசாக ஒத்து வர மாட்டாங்க, ஒரு ஆவரேஜான ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான். ரொம்ப ப்ரெஷர் இருக்கிற இடத்துல இவங்க இருக்க முடியாது.
க்ரியேட்டிவிட்டி கண்டிப்பாக உண்டு, ஆனால் அதுக்கான டைமும் ஸ்பேஸும் கொடுக்கணும். அசிஸ்டண்ட்டாக ரொம்ப நாளுக்கு இருக்க முடியாது. இதுலேயும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான். அடுத்து சனிக்கு பார்ப்போம். சனியோட பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தா நிறைய இருக்குது. உழைப்பு, நீண்ட நிலைத்த உழைப்பு, பொறுப்பு, பொறுமை, சகிப்புத்தன்மை, ஏற்றுக்கொள்கிற தன்மை, தொழில் முயற்சி, சேவை மனப்பான்மை, நியாயம், தர்மம், மக்கள் தொடர்பு, சமத்துவம், பெஸ்ட் அசிஸ்டண்ட், தொழில் தர்மம், விசுவாசம், இது எல்லாமே சனியோட பாசிட்டிவ்ஸ். சனியோட நெகட்டிவ்னு பார்த்தா பொறாமை, பொய், ஏமாற்றம், வீம்பு, யதார்த்தமில்லாத செயல்கள், ஓவர் டவுன் டு எர்த்தாக இருக்கிறது, க்ரோத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது, பி பிற்போக்குவாதம் பேசுகிறது, ஸ்லோவாக க்ரோத் ஆகிறது அல்லது சோம்பேறித்தனமாக இருக்கிறது, இது எல்லாமே சனியோட நெகட்டிவ்ஸ். இவங்க மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃபுக்கு செட் ஆக மாட்டாங்க. ஒரு நிர்வாகத்துறையில் நிர்வாகம் சார்ந்த பதவிகளில் இவங்க பொருந்த மாட்டாங்க, செட் ஆகாது. அசிஸ்டண்ட் ஜாபில் ஒரு தலைமையின் கீழே, ஒரு கம்பெனியின் கீழே, ஒரு அதிகாரத்தின் கீழே வேலை பார்க்குறதுல இவங்க பெஸ்ட்டு. க்ரியேட்டிவிட்டி கொஞ்சம் கம்மி தான், ஸ்லோவாக தான் வேலை பார்ப்பாங்க. டைமும் ஸ்பேஸும் ரொம்ப தரணும். ப்ரெஷர் ஹேண்ட்லிங்கும் இவங்க சகிப்புத்தன்மை இருக்கிறதுனால வருத்தப்பட்டுக்கிட்டே ஃபீல் பண்ணிக்கிட்டே அந்த வேலையை செஞ்சு முடிப்பாங்க. ஸோ இப்போ சொன்ன எல்லாமே ஒன்பது கிரகத்தோட பாசிட்டிவ்ஸ், நெகட்டிவ்ஸ், வேலை தொழிலில் அவங்க செய்கிற ரோலுக்கான பேசிக் நேச்சர். இதே போல் ஒவ்வொரு கிரகத்தையும் உங்களுக்குள்ள ஒரு புரிதலின் கீழே கொண்டு வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் ரோலை சூஸ் பண்ணணும். அதுக்கு நீங்கள் ஒவ்வொரு கிரகத்தையும் அதோட பல பரிமாணங்களை முடிஞ்சளவு புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியாது, ஆனால் உங்களால் முடிஞ்ச அளவு கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம வீடியோவை நம்ம சேனலை பார்த்தாலும் சரி, இல்லை வேறு எந்த அஸ்ட்ராலஜரோட சேனலை பார்த்தாலும் சரி, புத்தகம் படித்தாலும் சரி, நண்பர்கள்கிட்ட ஜோதிட நண்பர்கள்கிட்ட பேசிக்கிட்டாலும் சரி, ஆக மொத்தம் உங்களை ஆளுகிற கிரகம், உங்களை அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற கிரகம் எது அப்படிங்கிறத பார்த்து அதோட வெவ்வேறு எக்ஸ்ட்ரீம்ஸை, வெவ்வேறு ஆப்ஷனை, அதோட சைக்காலஜியை புரிஞ்சுக்கோங்க. எந்த ஜாதகராக இருந்தாலும் ஏதோ ரெண்டு கிரகம் உங்களுக்கு ஆளுமையான கிரகமாக இருக்கும். அந்த ரெண்டு கிரகத்தோட சைக்காலஜியை புரிஞ்சுக்கோங்க. இல்லை சார் எனக்கு நிறைய கிரகம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு மூணு கிரகத்தை எடுத்து அது அதோட சைக்காலஜியை புரிஞ்சுக்குங்க. ஸோ இப்படி புரிஞ்சுக்கிறதன் மூலயமா ஒர்க் என்விரான்மெண்ட்டில், தொழில் என்விரான்மெண்ட்டில் நீங்கள் எந்த ரோலை மேஜராக எடுத்து பண்ணால் சிறப்பாக இருக்குன்றதை உங்களால் புரிஞ்சுக்க முடியும். மற்ற வேலைகளுக்கு ஒரு அசிஸ்டண்ட்டோ இல்லை வேறு ஒரு கலீகோ இல்லை மற்றவங்கள போட்டு அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடலாம். உங்களோட வேலையில் நீங்கள் சிறப்பாக செயல்படலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு ஆப்ஷன். ஸோ இந்த வீடியோ பேசிக் நேச்சரை உங்களை ஆளுகிற கிரகத்தோட சைக்காலஜியை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வீடியோ தான். அடுத்த வீடியோவில் ஆறு பத்தில் இருக்க கிரகத்தை வச்சு எப்படி தொழிலை, வேலையை, உங்களுக்கான ரோலை எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி.